வணக்கம், welcome to Pallandu Vazhga Health and Beauty Tips channel. தைராய்டு பிரச்சனையை வீட்ல இருந்தே ரொம்ப எளிமையான முறையில இயற்கை வழியில எப்படி சரி பண்ணலாங்கிறத பத்தின முழுமையான விளக்கம் அளிக்க இருக்காங்க நம்ம இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
பல்லாண்டு வாழ்க சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை மருத்துவர் சங்கரி. இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இயற்கை முறையில் என்னென்ன சிகிச்சைகள் வந்து வீட்டில இருந்து ஃபாலோ பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து தைராய்டை பொறுத்தளவு என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஆயில் புல்லிங் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா, ஆயில் புல்லிங்னா என்னென்னா வாய் கொப்பளிக்கிறது. தேங்காய் எண்ணெய், அதாவது கோல்டு ப்ரெஸ்ட் கோகோனட் ஆயில், செக்கில் எடுத்த நல்ல தேங்காய் எண்ணெய் எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் 200 ml வாயில் நிரப்பிட்டு காலையில் எழுந்திரிச்சதும் நீங்கள் நல்ல எல்லா மூமெண்ட்ஸும் வாயில் 2 and 4 அப்புறம் ரொட்டேஷன் எல்லா மூமெண்ட்டும் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அதை வச்சுருக்க பாருங்கள். வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் கொப்பளிச்சுட்டு சால்ட் சலைன் நார்மல் ஒரு வார்ம் டெம்பரேச்சரில் உங்களோட வெந்நீரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்ல வாய் நல்ல தொண்டை வரைக்கும் கார்கிள் பண்ணி அதை கொப்பளிச்சிடுங்க. இதே மாதிரி வாரத்தில் ஒரு 3 தடவை பண்ணலாம். அப்புறம் இது பண்ணதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த நெக் மசில்ஸ் எல்லாமே எக்ஸசைஸ் ஆகும். அப்போ எக்ஸசைஸ் ஆகும்போது அதுக்கு உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதனால ஹீல் ஆகும். உங்களுக்கு காய்டர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ஆயில் புல்லிங் பண்ணும்போது கொஞ்சம் அந்த அதோட வீரியத்தை வந்து உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மசாஜ் பண்ணலாம். தைராய்டு மசாஜ்னு சொல்லுவாங்க, நெக் மசாஜ். உங்களோட கையை வச்சு நீங்கள் வந்து அந்த மசில்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி காட்டலாம். நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு இயற்கை மருத்துவரை போய் அணுகுனீங்க அப்படின்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா கோல்டு, லைக் நீங்கள் நார்மலாக டேப் வாட்டரில் தண்ணியை திறந்துட்டு ஒரு கர்ச்சிப் எடுத்து டெய்லி ஒரு வார டெய்லி வந்து காலையிலையும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாலேயும் வந்து தண்ணியை முக்கிட்டு அதை புழிஞ்சு லைட்டாக உங்கள் கழுத்து மேலே வச்சுட்டு படுக்கலாம். இது வந்து லோக்கல் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இதுவும் வந்து அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து சிம்பிள் ஹோம் ரெமெடி நீங்கள் வீட்டில் பண்ணது. அப்புறம் இந்த டயட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டயட்டை சாப்பிடணும் அப்படிங்கிறது நீங்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி டயட் அப்படின்னு சொன்னால சீட்ஸ், நட்ஸ் இதெல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது மூலமாகவும் அந்த இன்ஃபெக்ஷன் கம்மியாகும், இன்ஃப்ளமேஷன் எல்லாமே கம்மியாகும். ஸோ இது மூலமாகவும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.